வானம் கருத்து மழைச்சாரல் மண்ணை தொட்டுக் கொண்டிருந்த இரவில், அரண்மனைச் சுடுகாட்டின் ஆழத்தில் கருங்கல் சிலையொன்று தலைகீழாகக் கிடந்தது. பண்டைய காலத்தில் காணாமல் போன அரசரின் ரத்தினக் கிரீடத்தைத் தேடி நான் அங்கே போயிருந்தேன். என் கைவிளக்கின் மங்கலான ஒளி சிலையில் பொறிக்கப்பட்டிருந்த முகம் சிதைந்து போன ஒரு அசுரனின் உருவத்தை காட்டியது. அசுரனின் கழுத்துப் பகுதியில் ஒரு ரகசிய பெட்டி இருந்தது. அதை திறந்தபோது கிரீடம் உள்ளே இல்லை. ஆனால் இரத்தத்தின் வாடையும் உலர்ந்த இதழ்களின் சத்தமும் கேட்டன. திடீரென அந்த சிலைக்கு கீழே இருந்த பூமி பிளந்தது. உள்ளே ஒரு சிவந்த மின்னும் திரவம் கொதித்துக் கொண்டிருந்தது. அந்த திரவத்திலிருந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன் இறந்த ராணியின் கைகள் நீண்டு வந்தன. அவள் தன் வெற்று விழிகளால் என்னை பார்த்து, "நீ தேடும் ரத்தினம் இதோ" என்று ஒரு ஓசையற்ற குரலில் முணுமுணுத்தாள். நான் பயத்தில் உறைந்து நின்றேன். அந்த கைகள் என் கழுத்தை நோக்கி கவிழ்ந்தன. அப்போது நான் அணிந்திருந்த பழைய தங்கத் தாயத்து ஒரு பிரகாசமான ஒளியை வெளிப்படுத்தியது. ஒளிப்பட்டதும் ராணியின் கைகள் கருகிப் போயின. சிவந்த திரவம் மீண்டும் பூமிக்குள் இழுக்கப்பட்டது. அந்த தாயத்துதான் உண்மையான கிரீடமாக இருக்க வேண்டும் என்று எனக்கு புரிந்தது. திரும்பிப் பார்க்காமல் ஓடினேன். ஆனால் என் காதுகளில் அந்த ராணியின் நிழல் போன்ற சிரிப்பு இன்னமும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.